விஜய் தரப்புல இருந்து வந்து தொடர்ந்து வேல்முருகன் அவர்கள் வந்து அறிவுரை சொல்றதை நான் வந்து தொடர்ச்சியா நிறைய வீடியோல, நீங்க ஒரு அறிவுரை சொன்னா விஜய் அவர்களுக்கு என்ன அறிவுரை சொல்வீங்க?
எனக்கு என்ன கொடுமைன்னா, யாருக்கு யார் அறிவுரை சொல்றது? தமிழ் சமூகத்துடைய விடுதலையாக இருக்கட்டும், தமிழ் இனத்தின் உரிமைகளாக இருக்கட்டும், எல்லாவற்றிற்கும் கிட்டத்தட்ட தன்னுடைய பதின்மை பருவத்தில், அதாவது 10 வயதுக்கு மேலேயே, 10 வயது கடந்த உடனேயே இந்த களத்தில் நின்று கிட்டத்தட்ட 40-45 ஆண்டுகால தமிழ் சமூகத்தின் நலனுக்காக மட்டுமே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு ஒப்பற்ற தலைவன் வேல்முருகனுக்கு ஒரு 30 ஆண்டுகள் சினிமாவில் வந்து தன்னுடைய இளம் வயது பெண்களுடைய, தன்னுடைய பல மடங்கு வயது குறைவான பெண்களுடன் கட்டிப்பிடித்து ஆபாச நடனம் ஆடி அதைத்தான் வந்து தமிழ் சமூகத்தை பார்வைக்கு கொண்டு வந்த விஜய் போன்றவர்கள்.
இல்ல, இதை தான் வேல்முருகன் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, திமுகக்காக தான் இதை செய்துட்டு இருக்காரு, அவருக்குன்னு தனிப்பட்ட இதுவே எதுவும் கிடையாதுன்னு சொல்லி சொல்றாங்களே.
அப்படியெல்லாம் இதில் என்ன திமுக சேர்த்தா நாங்கள் அடிக்கிறோம். உதயநிதி சேர்த்தா அடிக்கிறோம், உதயநிதி அடிக்காத அடிக்க நாங்கள் அடிக்காமலே இருந்தோம்.
ம்
உதயநிதி ஒரு சில விஷயங்களை ஆபாசம் நடக்கும்போது நாங்கள் விமர்சிக்காமலே இருந்தோம். அதெல்லாம் கிடையாது.
ம்
கமலோட பிக் பாஸ் வந்தப்போ நாங்கள் விமர்சித்தோம்.
ம்
பிக் பாஸ் வந்து சமூக சீரழிவுன்னு சொன்னோம்.
ம்
இப்போ நாங்கள் கமலோட கூட்டணியில் இருக்கன்றதுக்காக கடந்து போகல. இல்லை, நீங்கள் இன்னைக்கு இது வெறும் விஜய்க்காக மட்டும் இல்லை, ஹாப்பி ஸ்ட்ரீட்னு ஒரு இதை கொண்டு வந்து எல்லாரும் குத்தாட்டம் போட்டு பெண்கள் எல்லாம் அரைகுறை ஆடையோட ஆடிய போது முதல்ல கண்டிச்சது யார்?
ம்.
வேல்முருகன் தான் கண்டிச்சார். நீங்கள் சும்மா வந்து உங்களுக்கு வந்து திமுக இப்போ ஆகலை அப்படிங்கிறதுக்காக பொதுவாக நீங்கள் வேல்முருகன் மீது திமுக சாயத்தை பூச முடியாது. நாங்கள் திமுகவின் அடிமைகள் அல்லன்னு பலமுறை சொல்லிட்டோம். கூட்டணியில் இருந்தாலும் திமுகவின் குரல் வலையை பிடிக்கக்கூடிய ஆண்மை உள்ள ஒரே தலைவன் வேல்முருகன் மட்டும்தான்.